எட்டு பர்சன்ட் உள்ள கட்சியை நீங்கள் அரை பர்சன்ட்ல கொண்டு வந்திருக்கீங்க. அரை பர்சன்ட் கூட கம்மியாக கொண்டு வந்திருக்கீங்க. விஜய் விருகம்பாக்கத்தில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. விருகம்பாக்கத்தில் தான் கண்ணம்மாள் தெருவில் தான் பிரேமலதா இருக்காங்க. கேப்டன் வாழ்ந்த இடம் அது. எ எப்படி அவருக்கு அந்த தைரியம் வருது? ஏன்னா அங்கே வந்து தேமுதிக நின்னா தோற்று போயிடும். தேமுதிக அங்கே நின்னா சுத்தமாக தோற்று போயிடும். அங்கே ஓட்டு இல்லை அவங்களுக்கு. விருகம்பாக்கத்தில் பிரேமலதா வாழும் இந்த விருகம்பாக்கத்திலேயே அவங்களுக்கு மூவாயிரம் ஓட்டு இருந்தால் பெரிய விஷயம். அப்போ அங்கே திமுகவும் அதிமுக தான் இருக்குது. இப்போ விஜய் வந்து உள்ளே வரப்போ ட்ரை பண்ணுறாரு. ஸோ உங்கள் தொகுதியிலேயே கேப்டன் இத்தனை வருஷம் வாழ்ந்த தொகுதியை கேப்டன் கேப்டன் வாய்க்கு வாய் சொல்கிறாங்க. அவர் வாழ்ந்த தொகுதியிலேயே விஜய் நிற்கலான்னு ஒரு தைரியம் வருதுன்னா அப்போ உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ உங்கள் தொகுதியிலே உங்களுக்கு ஓட்டு இல்லை இல்லையா? உங்கள் தொகுதியில உங்களுக்கு ஓட்டு இல்லை. நீங்கள் வந்து தமிழ்நாட்டை என்னமோ தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு ஓட்டு இருக்காவல நினச்சிக்கிட்டு கோவப்படுறீங்க. இவங்க தான் கோவப்படுறாங்கன்னா இந்த ஜெனரேஷன் விஜய் பிரபாகரன் இந்த ஜெனரேஷன் அவர்களாவது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை, நம்ம வந்து இன்னும் நம்ம ஸ்ட்ராட்டஜியை சரியாக பண்ணி ஜெயிக்கிற வழியை பார்க்கணும். நம்ம ஜெயிச்சிட்டா யாரும் பேச மாட்டாங்க, ஜெயிக்காத வரையும் தான் பேசுவாங்க, ஜெயிச்சுட்டா வாயை திறக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு அந்த அந்த பக்குவம் வரல அந்த ப பையன்களுக்கு ரெண்டு பேருக்குமே சரி. விஜய் பிரபாகரன் தான் டைரெக்டாக அரசியல் ஈடுபடுறாரு. ஸோ அவர் என்ன செய்கிறாரு? அம்மாவுடைய மனசுப்படியே நடக்கணும்னு நினச்சி அவரும் கோவத்தில் வார்த்தையை விடுறாரு, ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாரு. அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் கட்சியை வளர்க்காம கட்சியை வந்து எட்டு பர்சன்ட் உள்ள கட்சியை நீங்கள் அரை பர்சன்ட்ல கொண்டு வந்திருக்கீங்க. அரை பர்சன்ட் கூட கம்மியாக கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ உங்கள்கிட்ட கட்சியில் ஸ்ட்ரென்த் இல்லாத போது நீங்கள் வந்து இந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேரம் பேசிக்கிட்டு இருபது சீட்டு முப்பது சீட்டுல பேசிட்டு இருக்கும்போது நேச்சுரலி யூடியூப்ல எல்லாம் கிண்டல்லாம் அடிப்பாங்க. நீங்கள் உங்களை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டா நாளைக்கு யார் பேச முடியும் உங்களால்? அவங்கெல்லாம் கப்சிப் ஆகிடுவாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு புரியல. தன்னாலையும் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ண முடியல, அவங்கள பார்த்தாலும் கோவம் வருது. அது ரொம்ப வந்து ஒரு அர்த்தமற்ற விஷயமா இருக்குது.